என்னை வாழ்த்துவதும் அன்னை மகக்கிடையே அருமை இல்லை என்பதனால் நின்னை விளக்கு வரும் பொன்புகள் சேர்ந்தவர் தம்மை வணங்குகிறேன் தமிழ் புலவர் வாழியரோ என்று தமிழ் புலமைக்கு என் முதல் வணக்கம் சொல்லி தொடங்குகிறேன் வளம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய வளம் எது தெரியுமா மிகப்பெரிய வளம் நீர் வளம் என்பானே அடலிலும் சிறந்ததும் ஒன்று உண்டு நிற வணமா சிறந்த ஒன்று உண்டு மலைவளமா அழலிலும் சிறந்த ஒன்று உண்டு இவை எல்லாவற்றையும் விட சிறந்த வளம் ஒரு சமுதாயத்திற்கு மனித வளம் என்பதை மரத்துலாதேங்கிறது அந்த மனித வளம் சக்தி சக்தி என்று ஒன்று இருக்கிறது அதுதான் மது இந்த சபையில் கூடியிருக்கிற இடைநிலைகளை கேட்கிறேன் வைரமுத்து நீ சொல்லிவிட்டாய் நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம் எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம் தொட வேண்டும் என்று நினைத்தால் நினைத்திருப்போம் தொடாமலே இருந்திருப்போம் வாழ்நாள் முழுக்க மது முகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சத்தியத்தை இது போதும் நல்ல பேச்சாளர்களை உருவாக்குவதற்கு தண்ணிமிக்க குடிமக்களை உருவாக்குவதற்கு நல்ல ஆற்றல் வாய்ந்தவர்களை உருவாக்குவதற்கு தமிழில் பற்றுள்ள இன்று சொல்ல போனால் இந்த வார்த்தையை அடிப்படித்துக் கொள்ளுங்கள் daglig nabdikeulla or tarayure uwaa